Hi friends, இது சாட்டர்டே ஈவினிங் எடுத்த வீடியோ. ஈவினிங் வந்துட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டு பர்மிஷன் கேட்டு 4:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மாமா வந்துட்டு ஊருக்கு போகிறாங்க, கன்னியாகுமரி வேலைக்காக ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அவங்களோட பைக்கெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க. மாமா வேலைக்காக வெளியூர் கிளம்பிட்டாங்க. போயிட்டு ரிட்டன் எப்போ வருவாங்க அப்படின்றதே தெரியல. வேலை செட் ஆனுச்சுன்னா அங்கேயே இருந்துப்பாங்க, இல்லைன்னா வந்துடுவாங்க. பாருங்கள், பேக்கிங்லாம் ரெடி ஆகிடுச்சு. மாமா ஊருக்கு போகிறது கொஞ்சம் கவலையாக இருக்குது. இருந்தாலும் வேலைன்னு வந்தால் போய் தானே ஆகணும். அதனால் மனசு தேத்திக்க வேண்டியது தான். என்ன என்னோடய பசங்க தான் கொஞ்சம் மிஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் வினீத் ராகவன் மொழியை பாருங்கள். வினீத் ராகவன் வந்துட்டு வினீத் ராகவன் மூஞ்சி பார்த்தா தான் கொஞ்சம் பாவமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அப்பாவும் அவனும் அவ்வளோ அவன் ஃபேஸை பார்த்தாலே கொஞ்சம் பாவமாக இருந்துச்சு. அவங்க அப்பா அவன் தான் ரொம்ப மிஸ் பண்ணுவான். அவங்க அக்காவுக்கு வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு 100 ருபி கொடுத்துட்டு போகிறாரு, செலவுக்கு ஏதாவது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாமா வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இது நெக்ஸ்ட் டே சண்டே மார்னிங் தான். மாமா ஊருக்கு போயிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். பசங்க எழும்பலை. அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு டேங்க் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்ரு போட்டுட்டு மாடிக்கு போயிட்டேன். மாடிக்கு போயிட்டு என்னோடய செடிக்கெல்லாமே தண்ணி ஊற்றுறதுக்காக மேலே போயிட்டேன். கிளைமேட் ரொம்பவே நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. நல்லா ஜில்லுன்னு காற்று வந்துச்சு. பூவெல்லாம் பாருங்கள், என்னோடய செம்பருத்தி பூ. மாடி ஒரு நாள் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, க்ளீன் பண்ண முடியல. என்னோடய செடிகளுக்கெல்லாம் உரம் போடணும். உரம் போட வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு அமையலை. ஆனால் ஒரு நாள் உரம் வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் செடிகள்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். பாருங்கள், காற்று நல்லா இதமாக வீசுது பாருங்கள். காலையிலேயே நல்லா வெயிலுமே வந்துடுச்சு. கிட்டத்தட்ட நான் எழுந்து போனது ஒரு 8:30 இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தேன். பசங்க எழுந்ததுக்கப்புறம் டீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கல. அதனால் வந்துட்டு மாடியில் போய் கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த காகம் என்ன பண்ணுது, காற்று மிதமான காற்று வந்துச்சா காற்று, அதுக்கப்புறம் வானத்தில் வந்துட்டு அந்த மேகம் போகிறது, அந்த வானத்தோட கலர், இதெல்லாமே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டே கொஞ்சம் நேரம் அப்படியே நின்றுட்டேன். பாருங்கள், வானம் எவ்வளோ பிரகாசமாக பளிச்சுன்னு அழகாக இருக்குது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே எங்கள் ஸ்ட்ரீட்டை ஒரு ஃபுல்லாக ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே உள்ளே வெளியே நின்றுட்டு இருந்தேன். பசங்க எழுந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மேலே போய் மாடியில் போய் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், காற்று நல்லா ஜம்முன்னு வீசுது.
இன்றைக்கி சண்டே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன சமைக்கிறதுன்னு இன்னும் பிளானும் பண்ணலை. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். பசங்க எழுந்ததுக்கப்புறம் தான் பசங்கள்கிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணணும். பசங்க பார்த்திங்கன்னா எழுந்துட்டாங்க. எழுந்துட்டு ஹோம்ஒர்க்கு வந்துட்டு பண்ணுறதுக்காக தம்பி வந்துட்டு எப்போ பாரு ஏதாவது புக் எடுத்து எழுதிக்கிட்டு ஏதாவது வரைஞ்சிட்டே தான் இருப்பான். அவனை சரி எடுத்து வைடா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். அவனோட ஹோம்ஒர்க் இருக்குது. அவங்க அப்பா இல்லைன்னா சமத்து பிள்ளையா நான் சொல்கிறத கேட்டுகிட்டு இருந்துப்பார். அப்புறம் பசங்க ஹோம்ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நான் அதுக்குள்ளார வந்துட்டு டீ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். டீ ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் கழுவ வேண்டி இருந்துச்சு. நைட்டு சமைச்ச பாத்திரம் இதெல்லாமே பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு போய் கடையில் போயிட்டு நானே இன்றைக்கி சிக்கன் ஒரு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு 1/4 கிலோ, ஒரு 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு சிக்கன் சமைச்சிட்டு பசங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தாங்க. நான்வெஜ் குழம்பு வச்சு எனக்கு வந்துட்டு கூழ் கிண்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கூழ்லாம் கிண்ட தெரியாது, ஏதோ கொஞ்சம் போட்டு ஏதோ மேக் பண்ணி செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு செய்ய தெரியாது, எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க, எங்கள் மாமியார் சூப்பராக செய்வாங்க. அதனால் சிக்கன் குழம்பு வச்சுட்டு பசங்களுக்கு களி தான் கிண்டி கொடுத்துருக்கேன். காலையில் இது சமைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட எழுந்ததே 9 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. டீ குடித்து காலைல டிஃபன் எதுவும் சாப்பிடல. டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு சமைச்சு முடிக்க 11:30க்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் 11:30க்கு மேலே தான் பசங்க சாப்பிட்றாங்க.
ஆஃப்டர்நூன் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டேன். அப்புறம் எழுந்ததுக்கப்புறம் துணியெல்லாம் நேற்று துவைச்ச துணி இதெல்லாமே, துணி மட்டும் எங்கேருந்து வருதுன்னே தெரில. எங்கள் வீட்டில் அண்டா அண்டாவாக துணி மட்டும் வந்துடும். துணி துவைச்சிட்டு அதை மடித்து வச்சுருக்கேன். மதியம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே பார்த்திங்கன்னா கிளைமேட்லாம் ரொம்ப மழை வர மாதிரி நல்ல காற்று, லைட்டாக மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்ப வந்துரு வா.
நான் அதுக்கப்புறம் கரண்ட்டு கட் பண்ணிடுறானோ என்னவோன்னு சொல்லிட்டு பாப்பா வந்துட்டு வீடு எல்லாத்தையும் குப்பையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணி கூட்டி அள்ளி எடுத்து வச்சுட்டாங்க. தம்பி வெளியில் கொண்டுட்டு போய் குப்பையெல்லாம் கொட்டிகிட்டு இருக்காரு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான் மாவு இட்லிக்கு அரிசி ஊற போட்டிருந்தேன், அது ஓடிட்டு இருந்துச்சு. குழந்தைங்க அவங்க அப்பா இல்லைன்னா எனக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க.
ஏய் ஏய் மழை வந்துருச்சு.
அழகாக சமத்தாக வேலை சொன்னால் செஞ்சுருவாங்க. தம்பி குப்பையெல்லாம் அக்கா எடுத்து கொடுக்க கொடுக்க கொண்டுட்டு போய் கொட்டிகிட்டு இருக்காரு.
நனையாம வாமா.
மழையில் நனைஞ்சிக்கிட்டே அங்கே பாருங்கள், மழையில் நனைஞ்சிக்கிட்டே கொண்டுட்டு போய் கொட்டிகிட்டு இருக்கான்.
தள்ளி கொட்டக்கூடாது, அங்கனே கொட்டிட்டு வரேன்.
கொட்டி முடிச்சதுக்கப்புறம் காலையில் ஒரு 12:30க்கு மேலே ஆயிடுச்சு மதியம் சாப்பாடு சாப்பிட்றது. காலை சாப்பாடே மதியம், அதனால் பசங்க சாப்பிடவே இல்லை. அப்புறம் ஈவினிங் ஒரு 5:30 6 o'clockலாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் காலையில் 2 நாளைக்கு முன்னாடி வாங்கின மாவு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அப்புறம் மதியம் ஆட்டின மாவோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு நான் தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 6:30 மணிக்கெலாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சிக்கன் குழம்பும் தோசையும் ஊற்றி கொடுத்துட்டேன். நைட்டு டிஃபன் இதோட முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நைட்டு சாப்பிட மாட்டாங்க. மழை நல்லா மழை பெஞ்சிட்ருக்கா, நல்லா இதமான மழைக்கு சுட சுட தோசை, சிக்கன் குழம்பு. என் பையனுக்கு சிக்கன் குழம்புல தோசை நல்லா ஊற்றி கொடுத்தா அன்லிமிட்டடாக போய்கிட்டே இருக்கும். வினித் ரொம்ப நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவார். ரிதன்யா நான்வெஜ்ஜே தொட மாட்டாங்க, குழம்பு மட்டும் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு வழியாக நைட்டு டிஃபன் முடிஞ்சுது. பசங்களுக்கு அழகாக அவங்க சாப்பிட சாப்பிட நல்லா சூடாக சுட சுட அந்த மழைக்கு இதமாக ஊற்றி கொடுத்துட்டேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முகமூடி திருடா காமிச்சாச்சு.
விட்டுரு ரிதன்யா.
முகமூடி திருடா அவனை காமிங்க. இது ஒரு முக்கியமான சாமி வயிறு.
இப்படி தான் ரெண்டு பேரும் ஏதாவது விளையாண்டுட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. அடுத்த 5வது நிமிஷம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு நம்மக்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்துடுவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பஞ்சாயத்து பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்கும். மரியாதையாக ரெண்டு பேரும் உள்ளே போய் படுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் பெட்ரூம்குள்ளே போயிட்டாங்க. அதுக்குள்ளார நான் கிச்சனில் வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு குழம்பெல்லாம் சூடு பண்ணிவிட்டு கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ஹாலில் இருக்க லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு பெட்ரூம்குள்ளே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார இவங்க வந்துட்டு ஸ்பேஸ் பிரித்து வச்சுட்டாங்க. அங்கே வினித்து, இங்கே வந்துட்டு நடுவில் வந்து ரிதன்யா, லாஸ்ட்டில் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இப்படி தான் எங்களுக்கு போணுச்சு. ரொம்ப டல்லாக தான் போச்சு. இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோவை பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.